ஜஸ்ட் 1 ஹவரில் உங்களோட ஃபேஸ் வந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக, சூப்பராக, க்ளோவாக, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக, எல்லோரும் அட்ராக்ஷன் பண்ணுற அளவுக்கு ரொம்ப பியூட்டியாக இருக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு செய்யலாங்க. இதுக்காக பணம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. 1 மணி நேரம் போதும். இது ஆண்களும் பயன்படுத்தலாம், லேடிஸும் பயன்படுத்தலாம். 100% ரிசல்ட் வருங்க. ஸோ இதை ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணிடலாங்க. 5 மினிட்ஸ் அப்ளை பண்ணோன்னா ஒரு 45 மினிட்ஸ் 50 மினிட்ஸ்க்கு அப்படியே ஃப்ரீயாக இருங்க, டென்ஷன் இல்லாமல் இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸை ஜஸ்ட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். என்ன பிரைட்டாக இருக்குங்கிறத ஜஸ்ட் 1 ஹவரில் உங்களுக்கே தெரியும். அப்படியே அது அப்படியே மெயின்டைன் ஆகிடுங்க. என்ன க்ளோ கிடைக்குதோ, என்ன எஃபிஷியன்சியோ, அந்த விரிங்கிள்ஸு அப்படியே உங்களுக்கு லைஃப் ஃபுல்லாக கண்டினியூ ஆகும். 40 வயசில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசில் இருக்கிற ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவது ஜஸ்ட் 1 hour, 1 மணி நேரம் போதுங்க. உங்கள் ஃபேஸை வந்து ரொம்ப சூப்பராக, க்ளோவாக, பளிச்சுன்னு, பியூட்டியாக மற்றவங்க அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி செயல்படுத்தலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு செய்யலாங்க. இதுக்காக பணம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. 1 மணி நேரம் போதும். எப்படிங்கிறத இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. அதாவது என்ன சந்தேகம் உங்களுக்கு வரும்னா, சார் எனக்கு வந்து ஸ்கின் வந்து ட்ரையாக இருக்குது, சார் எனக்கு ஆயிலியாக இருக்குது, சார் எனக்கு ரெண்டும் கலந்துருக்கு, சார் எனக்கு ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின். சென்சிட்டிவ் ஸ்கின்னா என்னங்க? திடீர்னு சும்மா கிளைமேட் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு வச்சிங்களேன், அப்படியே சும்மா அப்படியே ரெட்டிஷாக மாறுறது, ஹில் ஸ்டேஷன் போன உடனே அப்படியே கிராக் வர்றது, சும்மா லைட்டாக அடித்தாலே பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிறது, இதுக்கு பேர் தான் சென்சிட்டிவ் ஸ்கின் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்கின். ஸோ இந்த மாதிரி பல வகையான ஸ்கின் இருக்குது. சார் எப்படி சார் நான் இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுறது, எனக்கு எப்படின்னே தெரியலன்னா, ரொம்ப சிம்பிளாக வீட்டில் அரிசி ஊற வைக்கிறீங்கள சமைக்கிறதுக்கு முன்னால், அந்த அரிசி தண்ணியை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நல்லா ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, நல்லா டவலில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 1/2 an hour வெயிலில் போகாமல் அப்படியே வீட்டிலே இருங்க. அந்த ஸ்கின்னோட நேச்சர் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆயிலாக, ட்ரையாக, இல்லை ரெண்டும் கலந்தா, சென்சிட்டிவாக, நார்மலாக அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சார் இதெல்லாம் எனக்கு தெரியல சார், இருந்தாலும் எனக்கு ஃபேஸ் க்ளோ ஆகணும் அப்படின்னா அதுக்கு தான் இந்த வீடியோ. சரி சார், எந்த ஸ்கின்னாக இருந்தாலும் இந்த வழிமுறைகளை பயன்படுத்துங்க. 100% எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஏன்னா வீட்டில் டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். சார் இந்த ப்ராடக்ட்லாம் நான் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கேன் சார், ஆனால் அந்த டைம் நல்லாயிருக்கு சார், ஆனால் ரிசல்ட் எனக்கு கண்டினியூஸாக அந்த க்ளோ எனக்கு இல்லை, அந்த சைனிங் இல்லை, அந்த பிளாக் டாட்ஸ் போகலை, அந்த பேச்சஸ் அப்படியே இருக்குது, அந்த பிம்பிள்ஸோட அந்த ஹோல்ஸ் அப்படியே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா சில வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதில்ல. அது என்ன வழிமுறைகள் அப்படின்னு சொல்லி ஒரு 5 சொல்லியிருக்கேன் கன்க்ளூஷன் பார்ட்டில். சிறப்பாக அதை செயல்படுத்திட்டு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா 100% உங்கள் ஃபேஸ் வந்து க்ளோ ஆகும். சரி சார், இதை நான் ஜஸ்ட் 1 ஹவர்னு சொல்லிட்டீங்க, இது பயன்படுத்துறதுனால என்னென்ன அட்வான்டேஜ் சிம்பிளாக சொல்லிடலாங்க. நம்ம ஃபேஸில் இருக்கிற செல்லுலாம் இருக்கு இல்லைங்க, ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப யங்காக இருக்கலாங்க, நல்லா க்ளோவாக இருக்கும். அந்த லிப்புக்கு மேலெல்லாம் ஒரு சிலருக்கு பிளாக் இருக்கும், அது கிளியர் ஆகிடும். நல்லா சைனிங்காக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், பியூட்டியாக இருக்கலாம், ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பீங்க, எனர்ஜெட்டிக் லுக் இருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன ஆகும்னா நம்மளோட ஒர்க் பண்ணும்பொழுது ஒரு எஃபிஷியன்ஸாக நம்மளால் பண்ணலாம். இந்த சுருக்கம் ரிங்கிள்ஸ் எல்லாம் இருக்காது. அதே மாதிரி சில டாட்ஸ், அந்த பருக்களுக்கு கீழே டாட்ஸ் எல்லாம் இருக்கும், பரு விழுந்திருக்கும், அந்த டாட் இருக்கும், அது கிளியர் ஆகிடும். கலர் பேச்சஸ், அங்கங்கே ஒரு கலர் பேச்சஸாக இருக்கும், அதாவது ஸ்கின் கலரை விட கொஞ்சம் டார்க்காகவோ லைட்டாகவோ இருக்கும், அந்த பேச்சஸ் கிளியர் ஆகிடும். மெலஸ்மா அப்படின்னு சொல்லுவாங்க, மங்கு, அதுவும் கிளியர் ஆகிடும். ஜஸ்ட் இதை அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன கண்டிஷன் ஒன்று சொல்லிடுறேங்க. இதை நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு தான் பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி பயன்படுத்த வேண்டாம். எப்பப்போ வேணுமோ அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்துங்க. எல்லாரும் பண்ணுற மிஸ்டேக் இதுதான். என்னென்ன பொருள், 2 பொருள் யூஸ் பண்ணலாம், இல்லை 3 பொருள் யூஸ் பண்ணலாம். தக்காளி, உருளைக்கிழங்கு, அரிசி பவுடர். இந்த அரிசி பவுடர் யார் யூஸ் பண்ணலான்னாங்க, ரொம்ப வெளியில் போகிறோம் சார், வெயிலே கொஞ்சம் அதிக நேரம் வேலை செய்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக இதை பயன்படுத்தலாம். இல்லை சார் நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன், இல்லை வீட்டில் இருந்தால் நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தக்காளியும் உருளைக்கிழங்கு மட்டும் பயன்படுத்தினா போதும். இது ஆண்களும் பயன்படுத்தலாம், லேடிஸும் பயன்படுத்தலாம். 100% ரிசல்ட் வருங்க. இதில் ஒரு சிலர் அந்த லெமன் ஜூஸ் நீங்கள் வந்து வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு அது சேராது. அந்த மாதிரி சேராதவங்க அதை பயன்படுத்த வேணாம். இல்லை சார் லெமன் ஜூஸ் எனக்கு சேரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சும்மா ஒரு 2-3 ட்ராப் பண்ணிக்கங்க, அது போதும். எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்கிறதுக்கு முன்னால் என்னென்ன அட்வான்டேஜ், ஏன் தக்காளி யூஸ் பண்ணுறோம், ஏன் உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணுறோம், ஏன் ரைஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத சிறப்பாக ஒரு ஷார்ட்டாக பார்த்துடலாங்க. தக்காளியில் பார்த்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட் இருக்குங்க, மேலிக் ஆசிட் இருக்குது, ஆக்சாலிக் ஆசிட் இருக்குது, இன்னும் பல ஆசிட் இருக்குது. ஆனால் இந்த 3 ஆசிட் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து அந்த பேட் பாக்டீரியாஸு, அந்த பேக் டாட்ஸு, அந்த செல்லெல்லாம் ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு, சைனிங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படுது இந்த citric acid, malic acid, oxalic acid. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விட்டமின் பார்த்தீங்கன்னா சி இருக்குது, ஏ இருக்குது, கே இருக்குது, பி இருக்குது. விட்டமின் சி அப்படின்னு சொன்னீங்கன்னா அஸ்கார்பிக் ஆசிட்டு. விட்டமின் ஏல பார்த்தீங்கன்னா பீட்டா கொரோனட் இருக்குங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக சைனிங்கை கொடுக்கும். அப்புறம் பியில் பார்த்தீங்கன்னா தயமின் B1 இருக்குது, ரிப்போஃப்ளாமின் B2 இருக்குது, நிக்கோட்டானிக் B3 இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸை, நம்மளோட உடம்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப சைனிங்காக, ஒரு எஃபெக்டிவாக, ஒரு எக்ஸிக்யூஷன் எஃபிஷியன்சியாக சூப்பராக வச்சுக்கும். மினரல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது, சோடியம் இருக்குது, ஜிங்க் இருக்குது. உருளைக்கிழங்குனா நான் சொல்ல வேண்டியதே இல்லைங்க, உங்களுக்கே தெரியும். இது 100% ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட் ஃபார் நம்ம உடம்புக்கு, நம்ம ஃபேஸ்க்கு. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா மாவுச்சத்து இருக்குது.
That is starch அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, புரதம் இருக்குது, ப்ளஸ் ஃபைபர் இருக்குது. இதில் இந்த மாவு சத்துன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த கார்போஹைட்ரேட்ஸ் இதில் நிறையா இருக்குது. அந்த கார்போஹைட்ரேட்ஸில் இருக்கிற சுகர் பார்த்தீங்கன்னா சுக்ரோஸ் இருக்குது, குளுக்கோஸ் இருக்குது, ஃப்ரக்டோஸ் இருக்குது. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட். அதேமாதிரி இதில் இருக்கிற ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி ஆஃப் ப்ரோட்டீன், பெட்டட்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பொட்டாசியம் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, B6 இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, அயன் இருக்குது, ஃபோலேட் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸை வந்து இருக்கிற dust, bad bacterias, dead cells எல்லாத்தையுமே சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோம். ஓகேங்களா? மூணாவது அரிசி மாவு. தயவு செய்து இந்த அரிசி மாவுங்கும் பொழுது பாக்கெட்டில் வாங்குறது தயவு செய்து வாங்க வேணாம். அதில் கெமிக்கல் ஆட் பண்ணி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு அரிசி மாவு வேணும்னு சொன்னீங்கன்னா ஜஸ்ட் அரை டம்ளரோ நல்லா ஊற போட்டு நீங்கள் பச்சரிசி யூஸ் பண்ணலாம், புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணலாம். ரெண்டுலேயுமே கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. புழுங்கல் அரிசி ரொம்ப நல்லது. ஜஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னால் ஊற போட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிக்கிட்டு சல்லடை வச்சு சலிச்சிக்குங்க. ஏன்னா நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கணுங்கிறதுனால வீட்டில் இருக்கிறதையே பயன்படுத்துங்க. அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எதுக்காக நம்ம இந்த ரைஸை யூஸ் பண்ணுறோன்னா ரைஸில் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. இதில் இருக்கிற சுகர் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ப்ளீச்சிங் ஏஜென்ட்டு. கலரை வந்து அப்படியே ரீட்டைன் பண்ணும். ஒன்ஸ் நம்ம ஒரு தடவை ஒரு க்ளோ ஆகிட்டோம்னு வச்சிங்களேன், அதை அப்படியே ரீட்டைன் பண்ணோம். அதுக்காக தான் இதை பயன்படுத்த சொல்கிறேன். சரி, எப்படி இதை பயன்படுத்தலாம்? எல்லாருக்குமே தெரியும் தக்காளி எப்படி பயன்படுத்தணும், உருளைக்கிழங்கு எப்படி பயன்படுத்தணும்னு. ஆனால் ஒரு சிம்பிள் டிப்ஸ் கொடுக்குறேங்க. தக்காளி என்ன பண்ணுறீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பழமாக இருக்கிறது நாட்டு தக்காளி எடுத்துக்கோங்க. காட்டன் கிளாத் யூஸ் பண்ணுங்கள். காட்டன் கிளாத்தில் நல்லா புழிஞ்சி ஒரு கிண்ணத்தில் அல்லது ஒரு பவுலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உருளைக்கிழங்கு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கேரட் சீவோம் இல்லைங்க, அதில் நல்லா சீவிக்குங்க. ஒரு காட்டன் கிளாத்தில் வைங்க. ரொம்ப நல்லா டைட் பண்ணுங்கள். அதை ஒரு தனியாக ஒரு பவுலில் ஸ்டோர் பண்ணுங்கள். ஒரு 30 மினிட்ஸ் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஸ்டோர் பண்ணும் பொழுது அந்த ஸ்டார்ச் ஃபுல்லாக கீழே செட்டில் ஆகிடும். நமக்கு அந்த ஸ்டார்ச் மட்டும்தான் வேணும். எல்லாருமே என்ன தெரியுங்களா தப்பு பண்ணுறீங்க, அப்படியே ஃபில்டர் பண்ணிவிட்டு அதை டைரெக்டாக யூஸ் பண்ணுறீங்க. நமக்கு வேண்டியது அந்த ஸ்டார்ச். அந்த ஸ்டார்ச்சில் தான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த சுகர்ஸ் இருக்குது. அதனால் அதை தான் அந்த கார்போஹைட்ரேட்ஸ் தான் நம்ம ஃபேஸுக்கு நம்ம அப்ளை பண்ணோம். அதனால் அந்த ஸ்டார்ச்சை மட்டும் எடுத்துக்கங்க. ஒரு 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் அந்த மேலே இருக்கிற தண்ணியை கீழே ஊற்றிடலாம். ஸோ அந்த ஸ்டார்ச்சு ப்ளஸ் அந்த தக்காளி ஜூஸ் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் பேஸ்ட்டுக்காக அரிசி மாவு, வீட்டில் செஞ்ச அரிசி மாவு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லெமன் தேவைப்படுறவங்க ஒரு 4-5 சொட்டு விடுங்க. சேராதுங்கிறவங்க பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா லெமன் போடும் பொழுது கொஞ்சம் இந்த பிம்பிள்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் எரியும். அதனால் உங்கள் ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள்.
ஸோ இதை ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணிடலாங்க. 5 மினிட்ஸ் அப்ளை பண்ணோன்னா ஒரு 45 மினிட்ஸ் 50 மினிட்ஸ்க்கு அப்படியே ஃப்ரீயாக இருங்க, டென்ஷன் இல்லாமல் இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸை ஜஸ்ட்டு வாஷ் பண்ணி பாருங்கள், என்ன பிரைட்டாக இருக்குங்கிறத ஜஸ்ட்டு 1 ஹவரில் உங்களுக்கே தெரியும். சார் இது எவ்வளோ நாள் சார் நான் பண்ணலாம், அந்த பிரைட் அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா 100% ஒரு 6 மந்த்ஸ்க்கு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு ஒரு 3 தடவை பண்ணுங்கள் போதும். அப்படியே அது அப்படியே மெயின்டைன் ஆகிடுங்க. என்ன க்ளோ கிடைக்குதோ, என்ன எஃபிஷியன்சியோ, அந்த விரிங்கிள்ஸு அப்படியே உங்களுக்கு லைஃப் ஃபுல்லாக கண்டினியூ ஆகும். 40 வயசில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசில் இருக்கிற ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். ஸ்டார்டிங்கில் இன்ட்ரொடக்ஷனில் ஒன்று சொன்னேன், சார் இதெல்லாம் நான் செயல்படுத்துகிறேன் சார், செய்யும் பொழுது நல்லாயிருக்கு சார், ஆனால் ரிசல்ட் வந்து போக போக டல் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ஒரு 5 விஷயங்களை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணுறதில்ல. ஃபஸ்ட்டு விஷயம், ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தாதீங்க. எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா இன்றைக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு அப்பப்போ டெய்லி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்துகிறீங்க. அந்த மாதிரி பயன்படுத்த வேணாம். உங்களுக்கு என்னங்க, ஒரு தக்காளி ஒரு உருளைக்கிழங்கு போட்டால் ஒருத்தருக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். எக்ஸ்ட்ரா இருக்கா கைக்கு காலுக்கு கழுத்துக்கெல்லாம் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு 180 டேஸ்க்கு இது எப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ சோப்பு சாம்பு பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா இந்த சோப்பு சாம்பில் எல்லாமே கெமிக்கல் ஃப்ளேவர் தான் இருக்குது. நுர வரத்துக்கும் கெமிக்கல் ஃப்ளேவர் தான் இருக்குது. அந்த ஸ்மெல், அந்த வாசம் வரத்துக்கும் கெமிக்கல் ஃப்ளேவர் இருக்கிறதுனால நம்ம ஃபேஸை அப்போதைக்கு உங்களுக்கு அழுக்கு போகிற ஃபீலிங் இருக்கும். ஆனால் அந்த கெமிக்கல் ஏஜென்ட் வந்து நம்மளோட முகத்தில் நம்ம உடம்புல இருக்கிற துவாரத்தை ஹோல்ஸை எல்லாம் அரெஸ்ட் பண்ணிடுது. ஜஸ்ட் 180 டேஸ் இதை நீங்கள் யூஸ் பண்ணாமல் நான் சொல்கிற இந்த தக்காளியும் உருளையும் ப்ளஸ் ரைஸையும் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் வரும். நம்பர் 2, சார் சோப்பும் யூஸ் பண்ண வேணான்ட்டீங்க, சாம்பும் யூஸ் பண்ண மாட்டேன் வேண்டான்னு சொல்லிட்டீங்க, நான் என்ன தான் சார் பயன்படுத்துறது? ரொம்ப சிம்பிளுங்க. தலைக்கு வந்து அரப்பு யூஸ் பண்ணுங்கள், சீவக்காய்த்தூள் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணலாம்ல, கிடைக்குது இல்லை? இல்லையா கடலை மாவு யூஸ் பண்ணுங்கள், பாசிப்பயிர் யூஸ் பண்ணுங்கள். சரி சார், தலைக்கு நீங்கள் பரவாயில்ல, உடம்புக்கெல்லாம் குளிக்கிறதுக்கு என்ன சார் பயன்படுத்தலாம்? அதே கடலை மாவு யூஸ் பண்ணுங்கள். கடலை மாவு ஊற்றி தண்ணி ஊற்றிக்கங்க. அந்த அரிசி ஊற வச்சுருப்பீங்கள்ல வீட்டில், அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கங்க. நல்லா சோப்பு மாதிரி நல்லா போட்டுக்குங்க. உடனே குளிங்க, அற்புதமாக இருக்குங்க. ஒரு வாரம் கடலை மாவு யூஸ் பண்ணுங்கள், ஒரு வாரம் பாசிப்பயிறு யூஸ் பண்ணுங்கள், மாவு யூஸ் பண்ணுங்கள். ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா குப்பைமேனி இலை உங்களுக்கு கிடைக்கும், அதை நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஒரு வாரம் வேப்ப இலை யூஸ் பண்ணுங்கள். ஒரு வாரம் முருங்கை இலையை யூஸ் பண்ணுங்கள். இல்லை மூணுமே உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் கிடைக்குதா, மூணையுமே மிக்ஸ் பண்ணி பயன்படுத்துங்க. இதை விட வேறு என்னங்க வேணும்? அப்படியே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னா குளியல் பொடி அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதை பயன்படுத்துங்க. 100% இந்த சோப்பையும் சாம்பையும் பயன்படுத்தாத இதை நான் சொல்கிறத கடலை மாவு, பாசிப்பயிறு மாவு, குப்பைமேனி இலை, முருங்கை இலை, வேப்ப இலை இதையெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு இல்லை அம்மி இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு, எதையுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு சோப்பு மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு குளித்து பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வருதுங்கிறத நீங்கள் எனக்கு சொல்லலாம். அப்படியே 100% இது அப்படியே மெயின்டைன் ஆகும்.
மூணாவது விஷயம், நம்ம தலையை வந்து எப்போவுமே ட்ரையாக வைக்காதீங்க. நைட் படுக்க போகும்போதாவது தேங்காய் எண்ணெய் வச்சு நல்ல செக்கு எண்ணெய், நாட்டு செக்கு எண்ணெயை பயன்படுத்தி தலையில் தொடச்சிக்குங்க. நாலாவது விஷயம், சுகபேதி. நம்மளாம் சுகபேதி பண்ணுறதே இல்லை. பெரியவங்களை கேளுங்க, பேரண்ட்ஸை கேளுங்க. இல்லை பேதி மாத்திரை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லைன்னாலும் எப்படி சுகபேதி பண்ணணும், நம்ம உடலில் பார்த்திங்கன்னா உள்ளுறுப்புக்குள்ளே நிறையா கழிவுகள் இருக்கும். அதை கிளியர் பண்ணிவிட்டு இந்த ப்ராசஸை செயல்படுத்துனீங்கன்னா 100% மெயின்டைன் பண்ணலாம். நிறைய பேர் கேட்டிங்கல்ல, நான் அதெல்லாம் செயல்படுத்துகிறேன் சார், எனக்கு அந்த ரிசல்ட் வரல, உடனே அந்த ஒரு மாதம் பயன்படுத்துனதுக்கப்புறம் அந்த டாட்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, உங்கள் உள் உறுப்புக்குள்ளே சில கழிவுகள் இருக்கும், அதை கிளியர் பண்ணணும். ஃபஸ்ட்டு சுகபேதி பண்ணுங்கள். ஒரு பேதி மாத்திரை ஒரு லீவ் நாளில் சாப்பிடுங்க. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிடுங்க. இதை செயல்படுத்திகிட்டே இருங்க. 100% உங்களோட ஃபேஸ் பார்த்திங்கன்னா அந்த க்ளோ அப்படியே கண்டினியூ ஆகும். அஞ்சாவது விஷயம், இந்த ஹாட் வாட்டர். நம்ம உடம்பு டெம்பரேச்சர் 36 டிகிரியிலேருந்து ஒரு 37 டிகிரி. நீங்கள் குடிக்கிற ஹாட் வாட்டர், நிறைய பேர் ஹாட் வாட்டர்னால் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒரு 2 லிட்டர் தண்ணியை சூடு பண்ணி வச்சுட்டு எப்பப்போ தாகம் அடிக்குதோ அந்த ஆறுன தண்ணியை எடுத்து குடிக்கிறது தான் ஹாட் வாட்டர்னு நினைக்கிறீங்க. அது கிடையாதுங்க. ஒவ்வொரு டைம் நீங்கள் குடிக்கும் பொழுதும் எவ்ரி 3 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை ஒரு டம்ளர் குடிங்க. அந்த ஹாட் வந்து மினிமம் ஒரு 40 டிகிரியில் இருந்துக்கிட்டே இருக்கணும். இதை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களோட க்ளோ பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்கின் அலர்ஜிக்கல் டிசீஸே வராது. ஏன்னா இன்டர்னல் ராயல் ஆர்கான்ஸ்ன்னு இருக்குது. Heart, lungs, liver, spleen, kidney, இந்த உறுப்பெல்லாம் இந்த ஹாட் வாட்டர் குடிக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கழிவுகள் எல்லாம் கிளியர் ஆகிட்டே இருக்கிறதுனால ஸ்கின் அலர்ஜிக்கல் டிசீஸ் எதுவுமே வராது. இந்த 5 விஷயங்களை நீங்கள் பயன்படுத்திட்டு நான் சொன்ன இந்த தக்காளி, உருளைக்கிழங்கு, அரிசி மாவு பயன்படுத்தி ஃபேஸ் மாஸ்க் போட்டு ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். ஜஸ்ட் 1 ஹவரில் உங்களோட ஃபேஸ் வந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக, சூப்பராக, க்ளோவாக, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக எல்லோரும் அட்ராக்ஷன் பண்ணுற அளவுக்கு ரொம்ப பியூட்டியாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேங்க. சிறப்பாக தேவைப்படுறவங்களுக்கு, பிடிச்சவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.